கரவொலி எழுப்பி அவரது மக்கள் பணி மேலும் சிறக்க வேண்டும். அவர் செய்ததுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். மேலும்
ஆமாம்பா, அதான் அவன் முருகனுக்கு அவனை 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 கொடுக்க சொல்லு. நீ கொடுத்துருப்பா. ஆ, முருகனை கூப்பிடு. எப்பா உனக்கு இடம் வேணுன்ற பார்ட்டி முடிஞ்சு இங்கேருந்து அமுச்சிடணும். பணத்தை எண்ணி கொடு, அவங்ககிட்ட கொடுத்துட்டான். மொத்தமாக அமுச்சு விட்ருவான். நீ உங்களாண்ட இருந்து வாங்கிக்க. ஆ, உங்களாண்ட இது உங்களாண்ட சரி. எப்போ வரணும் நான் கரெக்டாக?
முன்னாடி போங்க. திருமதி டி தேசராணி தேசப்பன், மாவட்ட ஊராட்சி கவுன்சிலர். அனைவரும் கரவொலி எழுப்பி நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவரை தொடர்ந்து ஒன்றிய குழு உறுப்பினர்கள், மூத்த உறுப்பினர் திரு எம் கே சகாதேவன், மீஞ்சூர் ஒன்றிய குழு உறுப்பினர் திரு எம் கே சகாதேவன். அவரை தொடர்ந்து திரு ஏ வெற்றி என்கின்ற ராஜேஷ். அவரை தொடர்ந்து திரு ஏ வெற்றி என்கின்ற ராஜேஷ், ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்கள். அவரை தொடர்ந்து மா அன்பு, மா அன்பு ஒன்றிய குழு உறுப்பினர். அவரை தொடர்ந்து திரு ஆர் என் ரமேஷ், மா அன்பு ஒன்றாவது வார்டு ஒன்றிய குழு உறுப்பினர். அவரை தொடர்ந்து திரு R N Ramesh, R N Ramesh அவர்களை தொடர்ந்து ச ரவி, வல்லூர் ஒன்றிய குழு உறுப்பினர். திரு ஆர் என் ரமேஷ் அவர்கள் கொண்டக்கரை கவுன்சிலர். அனைவரும் கரவொலி எழுப்பி நமது நன்றியும் வாழ்த்துக்களையும் அவருக்கு தெரிவித்துக் கொள்வோம். அவரை தொடர்ந்து திரு ச ரவி, வல்லூர் ஒன்றிய குழு உறுப்பினர்.